வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் 5 கிரகங்கள்: சனி பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிரன், சூரியன். இது 5 கிரகங்கள். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது நீச்சபங்க ராஜயோகம். நிறைய நன்மைகள் மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட போகிறது. வாழ வழியில்லை எனும்போது புதிய பாதை கிடைக்கக்கூடிய நேரம் இது. நிறைய பேர்கள் வந்து லோன் வாங்கிட்டு கஷ்டப்படுவாங்க விரைய குருவால். சில பேர்களுக்கு சுய ஜாதகம் வலிமையாக இருப்பவர்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. ஆனால் இந்த ஜாதகத்தை உற்று கவனிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வேலை கிடைச்சிடாதா, நல்ல வேலை கிடைச்சிடாதா, எந்த கோயிலுக்கு போனால் வேலை கிடைக்கும், எந்த தெய்வத்தை வணங்கினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு தேடல் மனிதர்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் ராகு தசையில் பிறந்தவர்கள், புனர்பூச நட்சத்திரம் குரு தசையில் பிறந்தவர்கள் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். ராசியில் செவ்வாய் அமர்ந்து உள்ளார். சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்து உள்ளது. உடல்நலம் எனக்கு சரியில்லைங்க, நல்லா தான் இருந்தேன், திடீர்னு டாக்டர் போனால் என்னென்னமோ சொன்னாங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னு சில பேருக்கு வந்து வரும் வேலை செய்கிற இடத்துல என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வந்து என்னால் சமாளிக்க முடியல, பல்ல கடிச்சுன்னு இருக்கேன், என்னுடைய வருமானத்தின் மூலம்தான் என்னுடைய குடும்பம் இயங்குகிறது, என்னுடைய குடும்பத்திற்காக நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், இதில் ஏதாவது ஒரு நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சில பேர்கள். கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள், காதல் நிறைவேறவில்லை என்று ஒரு சிக்கல்கள், நான் நினைச்ச வேலை கிடைக்கல, பரவாயில்ல, ஏதாவது ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குமா, அந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் இந்த பதிவில் நான் ஒரு திருநறையூர் என்ற குளிகன் மாந்தி நவகிரகங்களில் வாரிசு அரசியல் செய்கிறாங்க இல்லையா, பொதுவாக வாரிசு அரசியல், வாரிசு நடிகர்கள், அதுபோல் இது வந்து வாரிசு நவகிரகங்களில் வாரிசு கிரகங்கள் தலைமுறை தலைமுறையாக செயல்படும் கிரகங்கள். என்னடா புதுசாக என்னமோ சொல்கிறான்னு நினைக்காதீங்க, இது சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நிஜம். சூரிய பகவான் சாயாதேவிக்கு பிறந்தவர். நவகிரகங்களில் சூரியன் முதன்மை கிரகம், மிகப்பெரிய பிரம்மாண்டமான அக்னி கிரகம். அவர்களுக்கு பிறந்தவர் சனி பகவான் மந்தாகினி தேவி சனி பகவானோட மனைவி. இது இரண்டாம் தலைமுறை. சனி பகவான் ஈஸ்வர பட்டம் பெற்றவர். நவகிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். தவறு செய்பவர்களுக்கு அவர்களை திருத்தி நல்வழி காட்டுபவர் சனீஸ்வர பகவான். சனி என்னாலே பயப்படுவாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவான் நன்மைகளே செய்வார். சனி தசையில் பிறந்தவர்களுக்கு, சனி தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அல்லது ஏழரை சனி நீங்கள் பிறந்திருக்கும் போது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அது போன்ற தருணங்களில், அல்லது சனி புத்தி நடப்பவர்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநறையூர் என்ற கோயில், வேற எங்கேயும் நான் அதை கேள்விப்படலை. சனீஸ்வர பகவான் தன்னுடைய பிள்ளைகளான மாந்தி ஆயுள்காரகன், குளிகன் தினம் தினம் குளிகை நேரம் வரும். இந்த குளிகை நேரத்தில் எது செஞ்சாலும் 100 மடங்காக அது பல மடங்காக அது வந்து பெருகிக்கொண்டே இருக்கும். குளிகை நேரத்தில் கடன் வாங்கக்கூடாது. குளிகை நேரத்தில் திருமணம் செய்யக்கூடாது. குளிகை நேரத்தில் இந்த ஒருவர் இறந்து விட்டால் அந்த பாடி எடுக்கக்கூடாது. குளிகை நேரம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அந்த குளிகன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் வந்து நகை வாங்கலாம், தங்கம் வாங்கலாம். அதாவது உங்கள் வாழ்க்கை வெளிச்சமடைய வேண்டிய என்னென்ன தேவைகளோ அதை செய்யலாம். அது உங்களுக்கு பல மடங்காக ஆகும். குளிகன். இந்த சனீஸ்வர பகவானும் மந்தாகினி தேவியும், மாந்தா தேவி அது அப்படின்னு சொல்லுவாங்க, மாந்தா தேவி அவர்களுக்கு பிறந்த சனி குளிகனும் மாந்தியும் இருக்கும் ஸ்தலம் திருநறையூர் என்ற கோயில். ராஜாங்க காலத்தில் கட்டின பழமையான கோயில். அந்த கோயிலில் இது வந்து ஏன் இதை நான் பதிவுறேன்னா, எதுவும் மாற்றம் நடக்கவே இல்லை எங்களுக்கு. அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. ஒவ்வொரு கிரகங்களுக்கு எங்கெங்கே எந்தெந்த இடத்துல அந்த கிரகங்களோட கதிர்வீச்சு இருக்குது அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம நவகிரக ஸ்தலங்களை வச்சுருக்காங்க. அடுத்த அதாவது முதல் வாரிசு வந்து முதல் சூரிய பகவான், அவரும் சிவபெருமான். சூரியன் என்றால் சிவன், சந்திரன் என்றால் அன்னை சக்தி என்று சொல்வார்கள். அப்போ சிவபெருமான் ஒரு தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை சனி பகவானும், சனி பகவான் அவருடைய மனைவி ரெண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை அவருடைய பிள்ளைகள் மாந்தி அது அது பார்த்தீங்கன்னா கால நேரத்தை குறிக்கக்கூடியது, மரணத்தை குறிக்கக்கூடியது சொல்லுவாங்க, ஆயுட்காலத்தை குறிக்கக்கூடியது சொல்லுவாங்க. அது கேரளாவில் அதிகமாக பார்ப்பாங்க, நம்ம தமிழ்நாட்டில் அது இப்போ பார்க்குறது ரொம்ப கம்மி. இந்த இரு தெய்வங்கள் வழிபடுவதன் மூலமாக பூர்வ ஜென்ம கர்மாக்கள் வாரிசாக வாரிசு வாரிசாக இந்த இந்த கிரகங்கள் வந்து மக்களை கண்காணித்து அவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்து வருகிறது. தவறு செய்பவர்களை திருத்தி அவர்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுத்து அதன் பிறகு அவர்களை நல்லபடியாக வாழ வைக்கும். சனினாலே பயப்படுவாங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 10இல் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். 10ஆம் இடத்தில் பாபகிரகம் உங்களுக்கு, அதாவது 9இல் இருந்த 8க்கும் 9க்குடைய சனி பகவான் இப்பொழுது 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் மந்தகாரகன் மெல்ல மெல்லமாக நன்மைகளை செய்யக்கூடியவர். Thiru naraiyur அந்த கோயிலுக்கு சென்று ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று அந்த அந்த விரும்புபவர்கள் அந்த கோயிலில் அபிஷேகம் செய்து வழிபட்டு வாருங்கள். ஒரு முறை வாழ்நாளில் செய்ய, ஒரே ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள், வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்காரு. குரு பகவான் விரயஸ்தானத்துல சந்திர பகவானோடு இணைந்திருக்கிறார். சந்திரனோடு குரு இணைந்தால் கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் என்பது நிறைய இப்போ தனகாரகன், மிதுனராசிக்கு தனகாரகன் என்ற பாவத்திற்குரிய சந்திர பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சந்திர பகவானையும் ஒரே நேரத்தில் வழிபட்டு குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபட்டு நீங்கள் வேண்டியதை மனமுருகி வேண்டினால் நிறைய நன்மைகள் ஏற்படும், அந்த யோகம் உண்டாகும். குரு அடுத்த மாதம் பயிற்சி ஆகிறார், ஜென்ம குருவாக வருகிறார். ஜென்ம குரு என்றாலே ராமர் வனவாசம் போன வரலாறு எல்லாரும் சொல்லுவாங்க. ஜென்ம குரு இல்லத்தில் இருக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் எடுத்து நல்லதை செய்யக்கூடிய அந்த கிரகம். அந்த செயல்படும் பொழுது சில கஷ்டங்கள்லாம் வரும். ஆனால் உங்கள் வாழ்க்கை ஒரு பாதுகாப்பான சேஃபான ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள் இருப்பது போல் அந்த நிலை உருவாகும்.
இப்போ சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் துவங்கலாமா? விரைய குருவாக இருக்க சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் நீங்கள் விரும்பினால் அது கிடைக்கும். 10ஆம் இடத்தில் ராகு வந்து சுக்கிரனோட சேர்ந்தால் வெளிநாட்டு யோகங்களை கொடுக்கும். வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்கள், வெளிநாடு சென்று படிக்க இருப்பவர்கள், வெளிநாடு சென்று வேலை செய்ய காத்திருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த நிலை வந்து இப்போ கால சர்ப தோஷமாக, அதாவது ராகு கேதுவிற்குள் எல்லா கிரகங்களும், ராகுவோடு புதன், சனி, சுக்கிரன், சூரியன், கேதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய், ஜென்மத்தில் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். குருவும் சந்திரனும் இது எல்லாமே ஒரே சைடில் இருக்கு. கால சர்ப தோஷம் என்று சொல்லுவாங்க. துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். கிரகங்கள் ராகு கேது கிரகங்கள் யோகங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த மாதம் இரு கிரகங்கள் பெயர்ச்சி, குரு ஒன்று, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி 9ஆம் இடத்திற்கு ராகு வருகிறார். குரு ஜென்மத்தில் வந்து ராகுவின் மீது குரு பார்ப்பதால் பணமழை பொழியக்கூடிய நேரம். காதல் இதெல்லாம் திருமணத்தில் போய் முடியும். திருமண பாக்கியம் உண்டாகும். விரைய குரு நிறைய உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு செலவாகி போச்சு, எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்கலை அப்படின்றவங்க வந்து அந்த குரு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திர பகவானையும் இணைந்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, திருநறையூர் அந்த கோயிலில் சென்று குளிகனையும் மாந்தாதேவி அந்த தாயாரையும், சனீஸ்வர பகவான் மனைவி அந்த தாயாரையும், அதாவது தம்பதியாக இருக்கவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து அது வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நீங்கும். உடனே நமக்கு வேண்டியது உடனே நடக்கும். அது எல்லா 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 கடவுளும் பார்த்தீங்கன்னா தம்பதியாக இருந்தாங்கன்னா அவங்கள வழிபட்டால் நம்ம என்ன வேண்டுமோ அது நடக்கும். மிதுனராசினியர்கள் வாழ்க்கையில் இந்த வாரிசு கிரகங்கள் நன்மையே செய்யட்டும். உங்கள் வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் ஏற்படட்டும். மிதுனராசினியர்கள் நல்ல, அதாவது உங்களுக்கு என்ன தசை நடக்குது பாருங்க, என்ன என்ன உங்களுடைய என்ன லக்னம், இது மிதுன லக்னத்துக்கும் பொருந்தும். என்ன லக்னம், லக்னத்திலிருந்து உங்களுக்கு எந்த பாவத்திற்குரிய தசை நடக்கிறது, எந்த புத்தி நடக்கிறது, அதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வத்தை வழிபடுங்கள். சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானாதிபதி, நிறைய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். ஜீவனஸ்தானத்தில் குரு நண்பன் வீட்டில் அமர்ந்து உள்ளார். அதனால நிறைய நல்ல மாற்றங்கள். ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி அமர்ந்து உள்ளார். தொழில் மெல்ல மெல்ல டெவலப்மெண்ட் ஆகும், கடன் விலகும்.
உடல் ஆரோக்கியம் சரியாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடும் பொழுது கெட்டதே வராது. ஒரு துரோகம் செய்ய ஒருத்தர் கிட்ட வரான், குடும்பத்தில் இருக்கவங்க மூலிமா உங்களுக்கு வந்து துரோகம் நடக்க போகுது, இல்லை நீங்கள் நம்பியவர்கள் உங்களை ஏமாற்ற போகிறாங்க. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று அனுமந்தன் ஸ்லோகத்தை சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக கெட்டது விலகும், சனி தோஷம் நீங்கும், நன்மைகள் ஏற்படும். மிதுனராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நீங்கள் என்னென்ன வேண்டுகிறீங்களோ அந்த வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற அனைத்து தெய்வங்களும், உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களும், அதாவது இந்து மத தெய்வங்களும், சிவபெருமான், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், பெருமாள், அம்பிகை தெய்வங்கள், அல்லாஹ், இயேசு, எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றிகள். வணக்கம்.